இது வந்து நோனி பழம்னு சொன்னாங்க. பக்கத்து வீட்டில் வந்து அவங்க ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த பழம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகரு, ப்ரெஷரு, அல்சரு, கேன்சரு இதெல்லாம் வராமல் தடுக்குதுன்னு சொன்னாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. இப்போ இது வந்து பச்சை, இதெல்லாம் கொஞ்சம் பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதெல்லாம்
முட்டி வலியெல்லாம் கூட வராமல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
இதை வந்து எப்படி சாப்பிடணும்னா, ஒரு பாட்டிலில் வந்து மூடி போட்டு வச்சிடணும் ஒரு ஒரு வாரத்துக்கு.
அப்புறம் அதுவே தண்ணி மாதிரி வந்திருக்கும். அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து வெறும் வயிற்றுல ஒரு ஒரு மூடி அளவு குடிக்க சொன்னாங்க.
இந்த பழத்தையும் இதையும் வந்து நம்ம தொடச்சிட்டு பாட்டிலில் போட்டு மூடி வைக்கலாம். அப்புறம் இது வந்து பழுத்த பழம், ரொம்ப பழுத்துட்ருக்கு, ரொம்ப பழுத்திருக்கு. ஆனால் ரொம்ப பேட் ஸ்மெல் வருது. இதில் வந்து விதை இருக்குது. இந்த விதையை போட்டாவே செடி வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தா எதுவோ சீத்தாப்பழ விதை மாதிரி இருக்குது. இதை போட்டுட்டு நம்மளே செடி வீட்டில் வளர்க்கலான்னு சொன்னாங்களாம். அதனால் பழமும் ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க அவங்க. அப்பா, ரொம்ப ஸ்மெல் அதிகமாக இருக்குது. இது வந்து சிலர் வந்து அப்படியே பச்சையாகவே அரைச்சி குடிக்கிறாங்க. அப்படி குடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவே என்னால் அந்த இடத்துல நிற்கவே முடியலைங்க, அப்படி இருக்குது. சரி, நம்ம இப்போ இதை வந்து நல்ல ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு வைக்க சொன்னாங்க.
இந்த பழத்தை ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க நான் பார்க்குறேன். பேருமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருக்கிறதுனால நான் ரெண்டு பழம் அதில் போடுறேன். இது பாட்டில் போட்டு நம்ம காற்று புகாமல் மூடி வச்சிட்டோம்னா அதுவே நல்லா இன்னும் பழுக்காமல் இருந்தால் கூட பழுத்துட்டு அப்படியே தண்ணி மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. நான் அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ரெண்டாவது நாள் ஆயிருக்கு இன்றைக்கி.
பாட்டிலில் போட்டு காற்று புகாமல் மூடி வச்சுருந்ததுனால அப்படியே வேர்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து மூணாவது நாள், கொஞ்சமாக தண்ணி வந்திருக்கு.
பாருங்கள், ஓரளவுக்கு அந்த தண்ணி வந்து நல்லா இறங்கியிருக்கு எசன்ஸு.
இன்றைக்கி நாலாவது நாள்.
நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி பாருங்கள், லிக்யூடு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இந்த பழம்லாம் எந்த அளவுக்கு அப்படியே பழுத்துருக்குன்னு. அப்படியே இந்த இடம் பாருங்கள், அப்படியே கருப்பாகவே தெரியுது.
நாம் போட்டு வைக்கும்போது பழம் எப்படி இருந்துச்சு இப்போ பாருங்கள், நிறமே மாறி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது போட்டு வச்சு கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது.
இப்போ இதை நம்ம திறந்து பார்க்கலாம். நிறைய லிக்விட் வந்திருக்கு. குடிச்சும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரில.
இந்த பழத்தை எனக்கு கொடுத்தவங்க பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு மூடி வச்சுருக்காங்க. ஒரு மூணு நாளையிலேயே கெட்டு போயிடுச்சு பழம் எல்லாம், பூசணம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு.
என்னமோ ஒரு ஒயின் ஸ்மெல் மாதிரி வருது. இந்த ஃப்ரூட்ஸ், இந்த திராட்சை இருக்குல்ல, அதனோட ஸ்மெல் வருது எனக்கு. இவ்வளோதான் வந்திருக்கு. இதில் ஒரு மூடி குடிக்கிறதான். எங்கள் வீட்டில் ஒரு பெரியம்மா இருக்காங்க. அந்த பெரியம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி நான் குடிக்க போகிறேன்.
நான் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நான் இந்த நோனி ஃப்ரூட்டு ஜூஸ் குடித்து பார்த்தேங்க. எனக்கு வந்து திராட்சை ஜூஸ் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஸ்மெல் இருந்தது. பழமாக இருந்தப்போ ரொம்ப பேட் ஸ்மெல்லாக இருந்துச்சு. நான் குடிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஸ்மெல்லெல்லாம் இல்லை, வாமிட்டெல்லாம் வர மாதிரியெல்லாம் இல்லை. குடிக்க முடிஞ்சுது என்னால். வாசம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் கசப்பாக இருந்தது. நான் வந்து தண்ணி கலக்காமல் அப்படியே குடிச்சிக்கிட்டேன். அப்புறம் இந்த ஜூஸில் வந்து நான் சர்க்கரையோ தேனோ எதுவும் மிக்ஸ் பண்ணியெல்லாம் குடிக்கல, அப்படியே ப்ளைனாக குடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.